வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கை வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, அதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு அந்த டவுட்ஸ் இருக்குது. வலம்புரி சங்கை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் வலம்புரி சங்குக்குள்ளேயே வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்குள்ளேயே வந்துட்டு உள்ளேயே லக்ஷ்மி குடி இருக்கிறா, விஷ்ணு குடி இருக்கிறாங்க, எல்லா கடவுளும் அது உள்ளே குடி இருக்கிறாங்க. அப்படி ஒரு அதீதமான பவர் கொண்டது தான் அந்த சங்கு. சங்குலேயும் வலம்புரி சங்கை தான் நம்ம வீட்டில் பயன்படுத்தணும். அது நீங்கள் அதனால தான் அந்த மாதிரி சவுண்டு ஓசை ஒலி எல்லாம் கேட்குறது காதில் வச்சிங்கனாவே ம்ன்னு கேட்கும். அப்போ அந்த ஓசை வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கனாக்கா இயற்கை தரக்கூடிய ஒரு ஓசை, அது ஆன்மீக ஓசை. அந்த ஓம் தான் உம்முன்னு கேட்கும். உங்களுக்கு சொல்கிறது ஓம். இப்படி எப்படி நம்ம செவ்வாய் கிரகத்தில் போயிருக்காங்க நாசால, அது போனாக்கா ஓம்ங்கிற சவுண்டு வருதுன்னாங்க. ஓம் அந்த சவுண்டு தான் சங்கில் கேட்கும் உம்ன்ட்டு. அப்போது அப்போ அது தெ அங்கேயும் ஒரு தெய்வத்தினுடைய ஒலி ஓசை, இங்கேயும் தெய்வத்தினுடைய இந்த சங்கு வலம்புரி சங்கை வீட்டில் வைக்கிறது வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு வீட்டில் வைக்கக்கூடாது. அது ரிவர்ஸில் வேலை செஞ்சிடும். இடம்புரி சங்கு கோயிலில் இருக்கலாம்.